அண்ணா வணக்கண்ணா.
ஆ வணக்கம், சொல்லுங்கள்.
அண்ணா நான் வந்து Acsen அக்ரி சயின்ஸ்லேருந்து வந்திருக்கேண்ணா.
ஓகே, சொல்லுங்கள்.
இப்போது நீங்கள் நட்டிருக்கிற இந்த ரகம் என்ன ரகம்ண்ணா?
சபரிக்கு
சபரி வெண்டை நட்டிருக்கீங்க. சரிங்கண்ணா. ரெண்டு ரகம் எத்தனை ஒடிப்புண்ணா ஒடிச்சிருக்கீங்க இது வரைக்கும்?
பதினாலு பதினஞ்சு.
ஆண்ணா, நீங்கள் எத்தனை வருஷமாக பயிர் வைக்கிறீங்கண்ணா வெண்டை?
ஒரு அஞ்சாறு வருஷமாக பயிர் வைக்கிறேங்க.
உங்கள் பேருண்ணா?
விஜயகுமார்.
என்ன ஊர்ண்ணா நீங்கள்?
இலுப்பூர்.
இலுப்பூர் கிராமம்.
ஆமாம்.
இப்போ தான் மொதல் முறை இந்த ரகத்தை நடுறீங்களா?
ஆ, இப்போ தான் ஃபஸ்ட்டு.
ஓகேண்ணா ஓகேண்ணா. இப்போது இது பதினஞ்சு ஒடிப்பு ஒடிச்சிருக்கீங்க. இன்னும் எத்தனை ஒடிப்புண்ணா வரும்?
இன்னும் வரும், இன்னொரு பதினஞ்சு வடிப்புக்கு வரும்.
வரும் முப்பது ஒடிப்பு கிட்ட, ஆவரேஜாக முப்பது ஒடிப்பு வந்துடும்.
ஆ ஆமாம் ஆமாம்.
நம்ம கவனிக்கிறத பொறுத்து மாறுபடலாம்.
ஆ,
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. இப்போ உங்களுக்கு வெள்ளைக்காயெல்லாம் விழுதாண்ணா இதில்?
வெள்ளைக்காய் அந்தளவுக்கு இல்லை, லைட்டாக தெரியுது.
ஆ ஆ ஓகே ஓகேண்ணா ஓகேண்ணா.
ஆமாம், அவ்வளோ.
ஒடிக்கிறதுக்கெலாம் ஈஸியாக இருக்குங்களா?
ஆ, லைட்டாக கொஞ்சம் ஒரு அஞ்சு ஆறு ஆறு உடைப்புக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
ஆ ஆ ஈஸியாக இருக்குது.
அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம்.
காய் கலர் ஓகேவாண்ணா? மார்க்கெட்டுக்கு எடுத்துக்கிறாங்களா?
ஆ, கலர். ஆ, ஓகே ஓகே.
மார்க்கெ மார்க்கெட்டுக்கு எடுத்துக்கிறாங்க.
ஆ, ஓகே.
காம்பு வரைக்கும் உங்களுக்கு காய் கலர் கரெக்டாக இருக்குது, நல்லா டார்க்காக இருக்குது.
ஆ, பச்சை தான், பச்சை. ஓகே.
ஆண்ணா ஆண்ணா. வேறு ஏதாவது இந்த ரகத்தை பற்றி சொல்லணுமா? நல்லா களைச்சிருக்காண்ணா செடி?
ஆ, செடியெல்லாம் ஓகே.
செடி நல்லா களைச்சிருக்கு.
செடியெல்லாம் ஓகே.
ஓகே. இதை இந்த ரகத்தை மற்ற விவசாயிங்களுக்கு கொடுக்கலாமா?
ஆ, கொடுக்கலாம், தாராளமாக கொடுக்கலாம்.
இது உங்களுக்கு நல்லா ஈல்டு எடுத்து தருதுங்களா?
ஆ, ஓகே, கொடுக்கலாம்.
சரி. விதைக்கட்டுலாம் உள்ளே நல்லா இருக்காண்ணா?
ஆ, இருக்குது.
சீக்கிரமாக வதங்கி போதா காய்?
ஆ, இல்லை இல்லை, அதெல்லாம் இல்லை.
அந்த மாதிரி பிரச்சனைலாம் எதுவும் கிடையாது.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆண்ணா. மற்ற ரகங்களை இப்போது மற்ற ரகங்களும் நீங்கள் நட்டிருக்கீங்க, அந்த ரகம் பேர் தேவையில்ல.
ஆமாம். ம்.
இப்போது மற்ற ரகங்களை காட்டிலும் இது எப்படிண்ணா இருக்குது இப்போது?
ஆ, ஓரளவுக்கு கொஞ்சம் பெஸ்ட்டு தான்.
ஆ பெஸ்ட்டாக தான் இருக்குது. சரிங்கண்ணா சரிங்க. இப்போ சில ரகங்கள்லாம் பதினஞ்சு உடைப்புலேயே முடிஞ்சு போச்சு நீங்கள் நட்டதுலேயே.
ஆ, ஆமாம்.
கரெக்டு தானே அது?
ஆ ஆ, இதை கூட நட்டது.
இது கூட தானே நட்டிங்க அதெல்லாம்? ஆ
அதான் ஒரு சில கம்ப ஒரு பிராண்டு, அதை நம்ம குறிப்பிட்டு சொ ஆமாம்.
சொ சொல்லலை அது. சரிங்கண்ணா சரிங்கண்ணா. இப்போ நம்ம ரகத்தை வந்து நீங்கள் எல்லாருக்கும் சொல்லுங்கண்ணா.
ஆ, ஓகே ஓகே
சரிங்களா? ரகம் பேர் வந்து Acsen ஐவேஜ் Acsen agri science சபரி வெண்டை.
okay. ஆ,
சரிங்களா?
ஆமாம்.
ஓகே, ரொம்ப நன்றிண்ணா.
ஆ, okay, thank you.